பரமசிவன் கழுத்தில் இருந்து பாம்பு கேட்டது, வல்லூறு சௌக்கியமா அப்படின்னு கேட்டேன். யாரும் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டால் எல்லாம் சௌக்கியமே வல்லூறு சொன்னது, அதில் அர்த்தம் உள்ளது. இது முதல் முதல்ல கேட்டிருந்தீங்கன்னா அதை சரி நிற்பீங்க. ரெண்டாவது கேட்டால் அது தப்புன்றீங்க. உங்கள் பிரச்சனை எங்கே? முதல்ல ஒன்று இன்புட் பண்ணிட்டீங்கன்னா அது என்ன? அது சரி. ரெண்டாவது வந்து அது என்ன? அது பிரச்சனை எங்கே நடந்தது? கற்றுக்கிறது இல்லையா? கற்றுக்குத்துது இல்லையா? கற்றுக்கிறதை விட நீ என்ன பண்ணி வச்சிருன்னா உன்னை பிடிச்சிக்கின்னு அதான் சரின்னு நின்றுக்கினேன், அப்படியே உன்னை தேடுற. சாத்தியமா? நிறைய ஆண்கள் ஆண்கள் இல்லாமல் போய் நிற்கிறான். ஏன்னா படத்துங்களெல்லாம் நடிகைங்களை பார்க்குறான்னா அந்த மாதிரி எவளுமே இல்லை, அவனுக்கு எதுவுமே ஆக மாட்டேது. நாடகம் பார்க்கும்போது எதோ ஆகுது, பொண்டாட்டி வந்தால் எதுவுமே ஆகலை. ஏன் பிரச்சனை எங்கே? எந்த அளவுக்கு ஆகிட்டான் மனுஷன்? ஆண்மையை இழந்துட்டான். எதனால்? நீங்கள் உங்கள் ஆண்மையே இழந்துட்டீங்க. முதல்ல ஒரு விஷயம் உள்ளே போனதுனால தெளிவின்மை இல்லாமல் ஆயிட்டீங்க. தெளிவாயிட்டு தான் நினச்சது தான் உங்கள் தெளிவின்மைக்கே காரணம். ஒன்று புரிஞ்சிச்சுன்னு நின்று தான் நீங்கள் என்ன ஆயிட்டீங்க? புதுசு உங்களுக்கு புரியாமல் போயிடுச்சு. என்ன சொல்ல வரேன்னு கூட உங்களுக்கு ஏன் புரியல? சாமியாருன்னா என்ன பேசுவார்? என் அருமை சிறுவர்களே, இல்லை என் அன்பு மாணாக்கர்களே, அப்படி தானே? உலக அறிவாளிகளே, வாழ்க வையகம், வாழ்க வளமுடன், அன்பே சிவம், அப்படி தானே? இதுதானே அப்படி தானே பேசணும். ஆமாம், தத்துவமசின்னா என்ன ஆகும் சார்? தத்துவமசி எவ்வளோ அசிங்கமாக. இப்போ உங்களுக்கு தத்துவமசினா இனிமே பற்றி என்ன ஞாபகம் வரும்? பருப்பு சட்டி மத்து இதான் ஞாபகம் வரும். ஏன் என்ன பண்ணிட்டேன் நான் இப்போ? உங்கள் வரையறையை உடைக்கத்தாங்க என் வேலை. நீங்கள் சிக்கிக்கினுக்கிறீங்க. ஜாதிய வரையறை, மத வரையறை, இப்படி தான் சிந்திக்கணுன்ற வரையறை உங்கள் சிந்தனையை தடத்தையே தட்டு வச்சுக்கிறார். நீங்கள் கொண்டாட்டமாகவே இல்லை, சிரிக்க முடியல உங்களால். சிரிச்சாக்கா பாவம் வந்து சேர்ந்துடும்னு அவனு சொல்லிட்டுக்கிறான். ரொம்ப சிரிக்கிற நீ உனக்கு என்ன தான் இந்த இகலோகத்தில் அழுதுங்கன்னே இருக்கணும், கவலை கண்ணீருமா இருக்கணும். யாரோ ஒருத்தர் கந்த துணியை போட்டுக்கிறார். கந்தை துணியோ கர்த்தருக்கு கடும் ஏழ்மை கோலமதோ, விலையேறப்பட்ட உடை அலங்கரிப்பும் வீணாசையும் நமக்கு. உனக்கு ஏன்னு சொல்றா, எனக்கு ஏன் வானன்னு என்ன வர கூட்டு? நான் என்ன பாவம் பண்ணேன்?